இப்ப நான் இதை எழுதணும். ஈ போட்டாச்சு. அடுத்தது இச், இச் போட்டாச்சு. அடுத்தது சா. அப்புறம் என்ன பண்ணணும்? இதுக்கு கீழே எடுத்துன்னு வந்து இதுக்கும் சேர்த்து ஒரு கோடு போடணும். இச்சா. புரியுறதா?
ஆ, புரியுறது.
ஆஹ் இப்ப இப்போ இப்ப நான் இப்படி போடணும்னா எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கணுமா?
கூட்டெழுத்து தெரிஞ்சிருக்கும்.
ஆஹ் சம்யுக்தாட்சரம் தெரிஞ்சிருந்தாதான் இதை என்னால எழுத முடியும். புரியுறதா? அப்ப சரி, ஒண்ணு ஒண்ணு வார்த்தை சொல்லு.
புரியுது.
என்னது இப்போ? ரத்னம் வார்த்தை உண்டா இல்லையா?
உண்டு.
ரத்னம்னா என்னதுமா?
நவரத்ன கல்ல ஒண்ணு.
சரி, ரத்னம்னா ப்ரிஷியஸ் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிக்கோங்க. சரியா?
ம். ம்.
விலை மதிக்க முடியாத ஒரு கல். சரியா? சரி, இப்ப எனக்கு ரத்னம் அப்படின்றத எழுதணும். நான் என்ன எழுதுறேன்? ரா போட்டாச்சு. அடுத்தது என்ன இருக்கு?
இத்து.
இத்து, இத்து, இத்து போட்டாச்சு. அடுத்தது நான் என்ன போடணும்?
ந.
ந,
ந.
ந போட்டாச்சு. சரியா? அடுத்து நான் என்ன போடணும்?
இம்.
எம். அவ்வளவுதான், ரத்னம். சரியா? இத படிக்கும் போது எப்படி தெரியுமா படிக்கணும்? ர இத்து ந தின தின சொல்லுங்க பார்க்கலாம். தின.
தன. தன.
ம் ர தின இம் ரத்னம்.
ம்.
புரிஞ்சுதா?
ஆ.
கூட்டு எழுத்துக்களை ஒன்னா சேர்த்து படிக்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? சில பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுவான்னா, ர இத்து ரத்து ந ரத்ன இம் ரத்னம் அப்படின்னு படிப்பான். ஆனா கூட்டு எழுத்துக்களை சேர்த்து சேர்த்து படிச்சாதான் உங்களுக்கு வேகமா வாசிக்கும் போது கூட கூட்டு எழுத்துக்கள் வந்ததுன்னா சுலபமா வாசிச்சுட்டு போயிடலாம். புரிஞ்சுதா? பெரிய பெரிய ஆஹ் ஸ்டோரி புக்ஸ், ஸ்லோகா புக்ஸ் எல்லாம் நீங்க படிக்கும்போது நிறைய கூட்டு எழுத்துக்கள் அதுல வந்துட்டே இருக்கும். புரியுறதா? அப்போ உங்களுக்கு வேகமா வரணும்னா இப்போ கூட்டு எழுத்துக்கள் வாசிக்கும் போதே ர திண இம் ரத்னம் அப்படின்னு வாசிக்கணும். புரியுறதா?
புரியுது சார்.
சரியா?
ம்.
சரி, ஒரு கேள்வி கேட்கிறேன் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த இடத்துல இத்து அப்படின்றது ஒரு மெய்யெழுத்து, ஆமாவா இல்லையா?
ஆமா.
சரியா? சரி, இப்போ இங்க இத்து இருக்கு, இங்க இம் இருக்கு. இங்க இம்மு போட்ட மாதிரியே இந்த இத்த போட்டுக்கலாமே, ஏன் இதை போட்டிருக்காமா?
இப்ப
இன் பிட்வீன் வந்ததுனால சார்.
ஆஹ் நம்ம ஏற்கனவே ஒரு கான்செப்ட் பார்த்தோம்.
இன் பிட்வீன்
மெய்யெழுத்துக்கள் இன் பிட்வீன்ல வந்ததுன்னா இந்த பேட்டர்ன் தான் போடணும், இதை போடக்கூடாது.
போடக்கூடாது.
கடைசியில வந்ததுன்னா, மெய்யெழுத்து கடைசியில வந்ததுன்னா இந்த பேட்டர்ன் தான் போடணும், இதை போடக்கூடாது. புரிஞ்சுதாமா?
Correct correct correct.
ஆ புரிஞ்சு.
சரியா?
ம்.
சரி, நான் ஒண்ணு ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றேன், சரியா? இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோ. இந்த கூட்டெழுத்து டிஃபரெண்டா இருக்கும். இப்போ இரு கூட்டல் ய, இரு கூட்டல் ய, ரிய இல்லையா? இர் ய ரிய. சரி, இப்போ இந்த ரிய இரு கூட்டல் ய இர்ய அப்படின்றத எப்படி போடணும்? இந்த கோடு வந்தாச்சுமா. யாவ முதல்ல போட்டுடணுமா? யாவ முதல்ல போட்டுடணும். அதுக்கப்புறமா அந்த யாக்கு மேல இரு வரும். புரியறதா?
ம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா ஈஸியா புரியுமே.
புரியுது.
ஒரு எக்ஸாம்பிள் வேர்டு கொடுங்களேன் அப்படின்னா நான் ஆஹ் சொல்றீங்களே, சூரியஹா சூரியஹா.
சூரியன். சூர்யா. சூர்யா.
அப்போ நான் சூரியஹான்னு எழுதணும்னா முதல்ல சா போட்டாச்சு, சூ போட்டாச்சு, இர் ய ய சூரிய, விசர்க்கம் போட்டாச்சு, சூரியஹா. புரிஞ்சுதா?
சூரியஹா.
இப்போ இந்த சூரியஹான்றதுல கூட இந்த எழுத்து வந்திருக்கு. இது என்ன எழுத்து?
கூட்டெழுத்து சம்யுக்தம்.
கூட்டெழுத்து, சம்யுக்தாட்சரம்.
சம்யுக்.
புரியாதா? அப்போ சம்யுக்தாட்சரம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் தெரியுமா? எங்க நீங்க வாசிக்க ஆரம்பிச்சாலும் சம்யுக்தாட்சரம் இல்லாம இருக்கவே இருக்காது. அதுக்காக நீங்க அதை கஷ்டப்பட்டு வாசிச்சுதான் ஆகணும். புரிஞ்சுதா?
ம்.
Okay sir.
இப்ப நான் ஒரு ஒரு எழுத்தா அந்த ஸ்கிரீன்ல போயிட்டு வாசிக்கிறேன். நல்லா லிசன் பண்ணுங்க. அப்பதான் உங்களால அடுத்தடுத்த வார்த்தைகளை வாசிக்க முடியும். புரிஞ்சுதா?